தனிநபரை அடையாளம் காண முடியாத தெளிவற்ற தேசிய அடையாள அட்டைகளுக்கு கடவுச்சீட்டுகளை வழங்குவதில்லை என குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
அத்தோடு கடந்த சில தசாப்தங்களுக்கு முன்னர் வழங்கப்பட்ட தேசிய அடையாள அட்டைகளை கருத்தில் கொண்டு எந்த வகையிலும் விமான அனுமதி பத்திரங்களை தயார் செய்ய மாட்டோம் என குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் அர்ஷ இலுக்பிட்டிய தெரிவித்துள்ளார். இந்நிலையில் விமான கடவுச்சீட்டுகளை வழங்க விண்ணப்பதாரரின் விண்ணப்ப படிவம் 6 மாதங்களுக்கு செல்லுபடியாகும். வண்ண புகைப்படம், தேசிய அடையாள அட்டை மற்றும் பிறப்புச் சான்றிதழ் என்பன சமர்ப்பிக்கப்பட வேண்டும் எனவும் குறிப்பிடப்படுகிறது. சமீபத்தில் எடுக்கப்பட்ட வண்ண புகைப்படம் மற்றும் பல விண்ணப்பதாரர்கள் வழங்கிய தேசிய அடையாள அட்டையின்படி விண்ணப்பதாரரை அடையாளம் காண முடியாதுள்ளதாகவும் அர்ஷ இலுக்பிட்டிய சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி அடையாளம் காண முடியாத புகைப்படங்கள் மற்றும் தேசிய அடையாள அட்டைகள் அளிக்கப்பட்ட இலக்கங்கள் மற்றும் கடிதங்களுடன் இருப்பவர்கள் கடவுச்சீட்டுகளுக்கு விண்ணப்பிப்பதற்கு முன்னர் முதலில் தேசிய அடையாள அட்டையை தயார் செய்ய வேண்டும் எனவும், அத்தோடு அதன்படி விண்ணப்பம் செய்யும் போது தெளிவான அடையாளத்துடன் கூடிய தேசிய அடையாள அட்டையை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் தற்போதுள்ள அமைப்பின்படி ஒரு கடவுச்சீட்டு 10 ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் எதிர்காலத்தில் அண்மையில் ஏற்பட்ட நவீனமாக்கல் காரணமாக காலாவதியான கடவுச்சீட்டுகளை புதுப்பிப்பதற்கான விண்ணப்பத்தை மட்டுமே எடுத்து உரிமங்கள் வழங்கப்படும் என்றும் மற்றும் பிறப்புச் சான்றிதழ் போன்றவை குடியேற்ற அமைப்பில் ஸ்கேன் செய்து புதுப்பிக்கப்படும் என்றும் அர்ஷ இலுக்பிட்டிய தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.